சென்னையில் பல்லாவரம் அருகிலுள்ள திருநீர்மலையில் அருள்மிகு ரங்கநாத பெருமாள் கோயில் உள்ளது. இந்த பெருமாளை திருமங்கையாழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளனர். அதாவது அவரை பற்றி பாசுரங்கள் பாடியுள்ளனர். அன்று ஆயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளாவி அவுணர்க்கென்றானும் இரக்கம் இல்லாதவனுக்கு உறைவிடம் ஆவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை நடந்துகள் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலையே. பரலோக ரக்ஷகனான மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் நறையூரிலும், இருந்த கோலத்தில் திருவாலியிலும், கிடந்த கோலத்தில் திருக்குடந்தையிலும், நடந்த கோலத்தில் திருக்கோவலூரிலும் பக்தர்களுக்கு சேவை காண்பிக்கிறார். ஆனால் நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் ஆகிய நான்கு திருக்கோலங்களிலும் அருள் புரிவது இந்த திருநீர்மலை ஒன்றில்தான் என்று திருமங்கையாழ்வார் தனது பாசுரத்தில் சாதிக்கிறார். இந்த திருநீர்மலையானது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தோராவது ஆகும். இங்கு திருநீர்மலை அடிவார சன்னதியில் பெருமாள் எந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இங்குள்ள சிறிய மலையில் ரங்கநாத பெருமாள் கிடந்த கோலம், அதாவது சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இருந்த கோலத்தில் சாந்த நரசிம்மன் சாந்த ரூபியாக அருள் புரிகிறார். இங்கு உலகளந்த பெருமாள் நடந்த கோலத்தில் காட்சி தருகிறார். தான் திருமங்கையாழ்வார் தன் பாசுரத்தில் எடுத்து கூறுகிறார். இப்படி பெருமையுள்ள ரங்கநாதருக்கு பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு அன்று ரதசப்தமி விழா நடைபெற்றது. அன்று காலை பெருமாள் சூரிய பிரபையிலும், பின் அனுமந்த வாகனத்திலும், அதற்கு பின் கருட வாகனத்திலும் அருள் புரிந்தார். கருட சேவையின் போது லட்சக்கணக்கான மக்கள் கூடி பெருமாளை சேவித்தனர். அடுத்ததாக சேஷ வாகனத்தில் பெருமாள் காட்சியளித்து அருள் புரிந்தார். பின் கோயிலுக்குள் சென்று அங்கு திருமஞ்சனம் கண்டருளினார். பின்னர் தெப்பக்குளத்திற்கு சென்று அங்கு தீர்த்தவாரி கண்டருளினார். பின் கோயிலுக்குள் திரும்பி வந்து அலங்காரங்கள் முடிந்தவுடன் பின்னர் குதிரை வாகனத்தில் அழகாக காட்சி தந்தார். அடுத்தது அந்த சிம்மமே சிம்ம வாகனத்தில் காட்சி தந்தது. பின் சந்திரனுக்கு அருள் புரிந்த அந்த பெருமாளே சந்திரப்பிரபையில் காட்சி தந்தார்.
ஒவ்வொரு புறப்பாடும் போதும் வான வேடிக்கைகள் விடப்பட்டன. அதிலிருந்து வந்த சத்தம் விண்ணை பிளந்தது. அதிலிருந்து வந்த வண்ண வண்ண ஜாலங்கள் நம் கண்ணை கவர்ந்தன. ஒவ்வொரு வாகனத்தின் முன்னாலும் நாதஸ்வரம், கிளாரினெட் முதலிய வாத்தியங்களுடன் இசைக்கலைஞர்கள் இசைத்து கொண்டே சென்றனர். வாகனங்களுக்கு பின்னால் பாகவத கோஷ்டியினர் பெருமாள் பாசுரங்களை பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் சென்றனர். அவருடைய பாசுரங்களையும் அந்த ஒலியையும் கேட்ட மக்கள் அவர்களுடனே சேர்ந்து ஆடியது நம் கண்ணை கவர்ந்தது, நம்மை பக்தி பரவசமாக்கியது. பாகவத கோஷ்டிக்கு முன்னாலே பெண்கள் கும்மி அடித்துக்கொண்டே வந்தார்கள். அந்த காட்சியும் அழகாக இருந்தது. கோயிலுக்கு அருகிலுள்ள வேதாந்த தேசிகர் சந்நிதியில் அமர்ந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் நாராயணியம் படித்தனர். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களை குறித்து பாடல்களையும் பாடினார்கள். ரதசப்தமியின் அன்று மாலை கோயிலுக்குள் விஷ்ணுவின் அவதார லீலைகளை விளக்கும் விதமாக ஒரு நடன காட்சியும் நடைபெற்றது. இப்படியாக ரதசப்தமி விழா மக்களை பக்தி பரவசத்தில் விழச் செய்தது. இந்த கண்கொள்ளா காட்சியை காணத் தவறியவர்கள் அடுத்த வருடம் தவறாமல் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெறுவார்கள் என்று எண்ணம். ஓம் நமோ ராமானுஜாய நமக. சென்னையில் பல்லாவரம் அருகிலுள்ள திருநீர்மலையில் அருள்மிகு ரங்கநாத பெருமாள் கோயில் உள்ளது. இந்த பெருமாளை திருமங்கையாழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளனர். அதாவது அவரை பற்றி பாசுரங்கள் பாடியுள்ளனர். அன்று ஆயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளாவி மௌனர்க்கெந்தானும் இரக்கம் இல்லாதவனுக்கு துறைவிடம் ஆவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை நடந்துகள் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலையே. பரலோக ரட்சகனான மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் நறையூரிலும், இருந்த கோலத்தில் திருவாலியிலும், கிடந்த கோலத்தில் திருக்குடந்தையிலும், நடந்த கோலத்தில் திருக்கோவலூரிலும் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். ஆனால் நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் ஆகிய நான்கு திருக்கோலங்களிலும் அருள் புரிவது இந்த திருநீர்மலை ஒன்றில்தான் என்று திருமங்கையாழ்வார் தனது பாசுரத்தில் சாதிக்கிறார். இந்த திருநீர்மலையானது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தோராவது ஆகும். இங்கு திருநீர்மலை அடிவார சன்னதியில் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இங்குள்ள சிறிய மலையில் ரங்கநாத பெருமாள் கிடந்த கோலம், அதாவது சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இருந்த கோலத்தில் சாந்த நரசிம்மன் சாந்த ரூபியாக அருள் புரிகிறார். இங்கு உலகளந்த பெருமாள் நடந்த கோலத்தில் காட்சி தருகிறார். தான் திருமங்கையாழ்வார் தன் பாசுரத்தில் எடுத்து கூறுகிறார். இப்படி பெருமையுள்ள ரங்கநாதருக்கு பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு அன்று ரதசப்தமி விழா நடைபெற்றது. அன்று காலை பெருமாள் சூரிய பிரபையிலும் பின் அனுமந்த வாகனத்திலும் அதற்கு பின் கருட வாகனத்திலும் அருள் புரிந்தார். கருட சேவையின் போது லட்சக்கணக்கான மக்கள் கூடி பெருமாளை சேவித்தனர். அடுத்ததாக சேஷ வாகனத்தில் பெருமாள் காட்சியளித்து அருள் புரிந்தார். பின் கோயிலுக்குள் சென்று அங்கு திருமஞ்சனம் கண்டருளினார். பின்னர் தெப்பக்குளத்திற்கு சென்று அங்கு தீர்த்தவாரி கண்டருளினார். பின் கோயிலுக்குள் திரும்பி வந்து அலங்காரங்கள் முடிந்தவுடன் பின்னர் குதிரை வாகனத்தில் அழகாக காட்சி தந்தார். அடுத்தது அந்த சிம்மமே சிம்ம வாகனத்தில் காட்சி தந்தது. பின் சந்திரனுக்கு அருள் புரிந்த அந்த பெருமாளே சந்திரப்பிரபையில் காட்சி தந்தார். ஒவ்வொரு புறப்பாடும் போதும் வான வேடிக்கைகள் விடப்பட்டன. அதிலிருந்து வந்த சத்தம் விண்ணை பிளந்தது. அதிலிருந்து வந்த வண்ண வண்ண ஜாலங்கள் நம் கண்ணை கவர்ந்தன. ஒவ்வொரு வாகனத்தின் முன்னாலும் நாதசுரம், கிளாரினெட் முதலிய வாத்தியங்களுடன் இசைக்கலைஞர்கள் இசைத்து கொண்டே சென்றனர். வாகனங்களுக்கு பின்னால் பாகவத கோஷ்டியினர் பெருமாள் பாசுரங்களை பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் சென்றனர். அவருடைய பாசுரங்களையும் அந்த ஒலியையும் கேட்ட மக்கள் அவர் முன்னே சேர்ந்து ஆடியது நம் கண்ணை கவர்ந்தது, நம்மை பக்தி பரவசமாக்கியது. பாகவத கோஷ்டிக்கு முன்னாலே பெண்கள் கும்மி அடித்துக்கொண்டே வந்தார்கள். அந்த காட்சியும் அழகாக இருந்தது. கோயிலுக்கு அருகிலுள்ள வேதாந்த தேசிகர் சந்நிதியில் அமர்ந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் நாராயணியம் படித்தனர். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களை கொடுத்து பாடல்களையும் பாடினார்கள். ரதசப்தமியின் அன்று மாலை கோயிலுக்குள் விஷ்ணுவின் அவதார லீலைகளை விளக்கும் விதமாக ஒரு நடன காட்சியும் நடைபெற்றது. இப்படியாக ரதசப்தமி விழா மக்களை பக்தி பரவசத்தில் விழச் செய்தது. இந்த கண்கொள்ளா காட்சியை காணத் தவறியவர்கள் அடுத்த வருடம் தவறாமல் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெறுவார்கள் என்பது சின்னம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.
சென்னையில் பல்லாவரம் அருகிலுள்ள திருநீர்மலையில் அருள்மிகு ரங்கநாத பெருமாள் கோயில் உள்ளது. இந்த பெருமாளை திருமங்கையாழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளனர். அதாவது அவரை பற்றி பாசுரங்கள் பாடியுள்ளனர். அன்று ஆயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளாவி அவுணர்க்கென்றானும் இரக்கம் இல்லாதவனுக்கு உறைவிடம் ஆவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை நடந்துகள் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலையே. பரலோக ரக்ஷகனான மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் நறையூரிலும், இருந்த கோலத்தில் திருவாலியிலும், கிடந்த கோலத்தில் திருக்குடந்தையிலும், நடந்த கோலத்தில் திருக்கோவலூரிலும் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். ஆனால் நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் ஆகிய நான்கு திருக்கோலங்களிலும் அருள் புரிவது இந்த திருநீர்மலை ஒன்றில்தான் என்று திருமங்கையாழ்வார் தனது பாசுரத்தில் சாதிக்கிறார். இந்த திருநீர்மலையானது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தோராவது ஆகும். இங்கு திருநீர்மலை அடிவார சன்னதியில் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இங்குள்ள சிறிய மலையில் ரங்கநாத பெருமாள் கிடந்த கோலம், அதாவது சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இருந்த கோலத்தில் சாந்த நரசிம்மன் சாந்த ரூபியாக அருள் புரிகிறார். இங்கு உலகளந்த பெருமாள் நடந்த கோலத்தில் காட்சி தருகிறார். தான் திருமங்கையாழ்வார் தன் பாசுரத்தில் எடுத்து கூறுகிறார். இப்படி பெருமையுள்ள ரங்கநாதருக்கு பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு அன்று ரதசப்தமி விழா நடைபெற்றது. அன்று காலை பெருமாள் சூரிய பிரபையிலும், பின் அனுமந்த வாகனத்திலும், அதற்கு பின் கருட வாகனத்திலும் அருள் புரிந்தார். கருட சேவையின் போது லட்சக்கணக்கான மக்கள் கூடி பெருமாளை சேவித்தனர். அடுத்ததாக சேஷ வாகனத்தில் பெருமாள் காட்சியளித்து அருள் புரிந்தார். பின் கோயிலுக்குள் சென்று அங்கு திருமஞ்சனம் கண்டருளினார். பின்னர் தெப்பக்குளத்திற்கு சென்று அங்கு தீர்த்தவாரி கண்டருளினார். பின் கோயிலுக்குள் திரும்பி வந்து அலங்காரங்கள் முடிந்தவுடன் பின்னர் குதிரை வாகனத்தில் அழகாக காட்சி தந்தார். அடுத்தது அந்த சிம்மமே சிம்ம வாகனத்தில் காட்சி தந்தது. பின் சந்திரனுக்கு அருள் புரிந்த அந்த பெருமாளே சந்திரப்பிரபையில் காட்சி தந்தார்.
ஒவ்வொரு புறப்பாடும் போதும் வான வேடிக்கைகள் விடப்பட்டன. அதிலிருந்து வந்த சத்தம் விண்ணை பிளந்தது. அதிலிருந்து வந்த வண்ண வண்ண ஜாலங்கள் நம் கண்ணை கவர்ந்தன. ஒவ்வொரு வாகனத்தின் முன்னாலும் நாதஸ்வரம், கிளாரினெட் முதலிய வாத்தியங்களுடன் இசைக்கலைஞர்கள் இசைத்து கொண்டே சென்றனர். வாகனங்களுக்கு பின்னால் பாகவத கோஷ்டியினர் பெருமாள் பாசுரங்களை பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் சென்றனர். அவருடைய பாசுரங்களையும் அந்த ஒலியையும் கேட்ட மக்கள் அவர்களுடனே சேர்ந்து ஆடியது நம் கண்ணை கவர்ந்தது, நம்மை பக்தி பரவசமாக்கியது. பாகவத கோஷ்டிக்கு முன்னாலே பெண்கள் கும்மி அடித்துக்கொண்டே வந்தார்கள். அந்த காட்சியும் அழகாக இருந்தது. கோயிலுக்கு அருகிலுள்ள வேதாந்த தேசிகர் சந்நிதியில் அமர்ந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் நாராயணியம் படித்தனர். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களை குறித்து பாடல்களையும் பாடினார்கள். ரதசப்தமியின் அன்று மாலை கோயிலுக்குள் விஷ்ணுவின் அவதார லீலைகளை விளக்கும் விதமாக ஒரு நடன காட்சியும் நடைபெற்றது. இப்படியாக ரதசப்தமி விழா மக்களை பக்தி பரவசத்தில் விழச் செய்தது. இந்த கண்கொள்ளா காட்சியை காணத் தவறியவர்கள் அடுத்த வருடம் தவறாமல் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெறுவார்கள் என்பது திண்ணம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.